தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட நாம் பழைய ஏற்பாட்டு சிறிய தீர்க்கதரிசன புத்தகமாகிய Zechariah இந்த புத்தகத்தை குறித்து இந்த நாளை நாம் தியானித்து நாம் கடந்து செல்லலாம். Zechariah என்பதற்கு யெகோவா நினைவு கூர்ந்தார் என்ற ஒரு பொருள் வருது. அதற்கான Zechariah என்றதுக்கான பெயருக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, பொருள் என்ன அப்படின்னா, யெகோவா நினைவு கூர்ந்தார். The Lord has remembered or Jehovah has remembered அப்படின்ற ஒரு பொருத்தம். வேதாகமத்தில் இது 38வது புத்தகம். Zechariah என்ற ஒரு வார்த்தை வேதாகமத்தில் நம்ம நிறைய முறை கேள்விப்படுறோம். நிறைய நபர்கள் Zechariah அப்படின்றத சொல்லப்பட்டிருக்காங்க. நமக்கு நல்லா நினைவு இருக்கிற யோவான் ஸ்நானகனுடைய தகப்பனார் பெயரும் இதுதான், Zechariah. ஆகாய் தீர்க்கதரிசி முதல் தீர்க்க தரிசனம் சொன்ன பிற்பாடு 2 மாசம் கழிச்சு யார் தீர்க்க தரிசனம் சொல்றாருன்னா Zechariah தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார். ஆகாய் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நம்ம வாசிப்போம் அப்படின்னா, ராஜாவாகிய தரியு அரசாண்ட 2ஆம் வருஷம் 6ஆம் மாதம் 1ஆம் தேதியிலே கர்த்தருடைய வார்த்தை ஆகாய் என்னும் தீர்க்கதரிசியின் மூலமாய் அப்படின்றத வாசிக்கிறோம். அதாவது தரியு ராஜா அரசாண்ட 2ஆம் வருஷம் 6ஆம் மாதம். இப்போ நாம Zechariah புத்தகம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கலாம். தரியு அரசாண்ட 2ஆம் வருஷம் 8ஆம் மாதம். கிட்டத்தட்ட ஆகாய் வந்து 2ஆம் வருஷம் 6ஆம் மாசத்து தீர்க்கதரிசனம் சொல்லியிருக்கிறாரு. அவரை தொடர்ந்து 2ஆம் வருஷம் 8ஆம் மாசத்துல Zechariah தீர்க்கதரிசியும் தீர்க்கதரிசனம் என்ன பண்ணியிருக்கிறாரு, உரைத்திருக்கிறார் என்றதை நாம என்ன பண்ணலாம், வேதாகமத்துல வாசி. இவர்களை குறித்ததான விவரங்களை நாம எஸ்ரா 5ஆம் அதிகாரம் 6ஆம் அதிகாரங்கள்ல நம்ம வாசிக்கிறோம். 5ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை மட்டும் வாசிக்கிறோம். அப்பொழுது ஆகாய் தீர்க்கதரிசியும் இத்தோவின் குமாரனாகிய Zechariah என்னும் தீர்க்கதரிசியும் யூதாவிலும் எருசலேமில் உள்ள யூதருக்கு இஸ்ரவேல் தேவனின் நாமத்திலே தீர்க்கதரிசனம் சொன்னார்கள். என வாசிக்கிறோம். எஸ்ரால யாரா தீர்க்கதரிசனம் சொன்னாங்களா? ஆகாயும் Zechariah வும் இந்த இஸ்ரவேல் மக்களுக்கு தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றத வாசிக்கிறோம். இஸ்ரவேலில் தேவனின் நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். யூதாவிலும் எருசலேமில் உள்ள யூதருக்கு இவங்களுக்கு என்ன பண்ணாங்க, தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இவர்கள் சொன்னதான விஷயத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட மத்தேயு 23ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம், நீதிமானாகிய ஆபேலின் ரத்தம் முதல் தேவாலயத்துக்கும் பலிபீடத்துக்கும் நடுவே நீங்கள் கொலை செய்த பரகியாவின் குமாரனாகிய Zechariah வின் ரத்தம் வரைக்கும் பூமியின் மேல் சிந்தப்பட்ட நீதிமான்களின் இரத்த பழிகள் எல்லாம் உங்கள் மேல் வரும்படியாக இப்படி செய்வீர்கள். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்டத்தட்ட Zechariah தீர்க்கதரிசி வரைக்கும் நீங்க இந்த காரியங்களை இப்படிலாம் பண்ணிட்டு வரீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ Zechariah தீர்க்கதரிசி மேதிய பெர்ஷிய காலகட்டங்களில் அரசாளுகிறதான தரியு அரசாண்ட 2ஆம் வருஷம் 8ஆம் மாசத்துல என்ன பண்றாருன்னா இந்த யூதா ஜனங்களுக்கு தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார். இதுதான் நம்ம முதல் வசனத்தை வாசி. Zechariah 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். தரியு அரசாண்ட 2ஆம் வருஷம் 8ஆம் மாதத்திலே இத்தோவின் மகனான பெரேகியாவின் குமாரனாகிய Zechariah வுக்கு உண்டான கர்த்தருடைய வார்த்தை. இத Zechariah தீர்க்கதரிசன புத்தகத்துல மொத்தம் 14 அதிகாரங்களும் 211 வசனங்களும் இதுல இருக்கு. 14 அதிகாரமும் 211 வசனங்களும் இருக்கு. இதுல 8வது அதிகாரம் பெரிய அதிகாரமும் 13வது அதிகாரம் சிறிய அதிகாரமா இருக்கு. மட்டும் இல்லாம இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, குறிப்பா Zechariah, தானியேல், வெளிப்படுத்தின விசேஷம், இந்த 3 புத்தகங்களுக்கும் ஒரு பெரிய ஒரு கனெக்ஷன் இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த புத்தகங்கள் எல்லாமே என்னன்னா குறிப்பா தரிசனங்கள் இதில் அடங்கியிருக்கு. தரிசனம் பார்க்குறாங்க, ஒரு இமேஜ் பார்ப்பாங்க. பார்க்குறோம்ல நம்ம வெளிப்படுத்துகிற விசேஷத்தை, ஒரு 8 கொம்பு உள்ள இல்லை 10 கொம்பு உள்ள ஒரு மிருகம் வந்தது அப்படின்னு வாசிக்கிறோம். அந்த மாதிரி இங்கேயும் தரிசனங்கள் காண்கிறது. கிட்டத்தட்ட 8 தரிசனங்கள் ஒன்றாம் அதிகாரத்திலிருந்து 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் 8 தரிசனங்கள் இதில் இருக்கு. இது மாத்திரம் இல்லாமல் Zechariah வுடைய சில வசன பகுதிகள் புதிய ஏற்பாடுல எடுத்து பயன்படுத்தப்பட்டிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். புதிய ஏற்பாட்டில் இந்த புத்தகத்திற்குரிய ஒரு சில விஷயங்களை எடுத்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, பயன்பெற்றிருக்கிறாங்கன்றதை வாசிக்கிறோம். இப்போ நாம முதல் 3 வசனங்களை இந்த நாளில் நம்ம தியானித்து நாம் கடந்து செல்லலாம். முதல் 3 வசனம், அதில் நாம் வாசிக்கும் முதல் 3 வசனங்கள் நாம் வாசிக்கும் பொழுது அதில் முதல் வசனம் நம்ம ஏற்கனவே வாசிச்சோம். என்ன அப்படின்னா, தரியு ராஜா அரசாண்ட காலகட்டங்களில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இவரு முதல்ல Zechariah முதல் முதல் தீர்க்கதரிசனம் சொல்றாரு. தரியு அரசாண்ட 2ஆம் வருஷம் 8ஆம் மாதத்திலே இத்தோவின் மகனான பெரேகியாவின் குமாரனாகிய Zechariah வுக்கு உண்டான கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தர் உங்கள் பிதாக்கள் மேல் கடுங்கோபமாயிருந்தார். ஸ்டார்ட் பண்ணும்போதே ஃபேஸ் டு ஃபேஸ் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்றாரு. தேவன் உங்க பிதாக்கள் மேல ரொம்ப கோபமா இருந்தார். அதனால்தான் அவங்க என்ன பண்ணாங்க, அடிமைத்தனத்துக்கு போயிட்டாங்க. அதனால்தான் அவங்களை அடிமைகளாக தேவன் அவர்களை கொண்டு போய் விட்டாரு. இப்போ இந்த அடிமைத்தனத்திலிருந்து தான் மீண்டும் இந்த மக்கள் வந்திருக்கிறாங்க. மூணாவது வசனத்துல, ஆகையால் நீ அவர்களை நோக்கி சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், இந்த தீர்க்கதரிசி மூலமா தேவன் சொல்ல வருகிற விஷயத்தை சொல்ல ஆரம்பிக்கிறார். என்ன சொல்றார் என்னவென்றால், என்னிடத்தில் திரும்புங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், அப்பொழுது நான் உங்களிடத்திற்கு திரும்புவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு விஷயத்தை மக்களுக்கு நினைப்பூட்டுகிறார். நீங்க யார்கிட்ட மறுபடியும் வாங்க? என்கிட்ட மறுபடியும் வாங்க. நீங்க என்கிட்ட வந்தீங்கன்னா நான் யார்கிட்ட வருவேன்? நான் உங்ககிட்ட வருவேன். நீங்க என்கிட்ட வராத பட்சத்துல நான் உங்ககிட்ட வரவே முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த அங்க சொல்றார். இல்லைன்னா என்ன பண்ண முடியாது, என்னால் திரும்பி வரவே முடியாது, என்ன கோபமா இருக்கு அப்படின்னு. நாலாம் வசனத்துல உங்கள் பிதாக்களை போலிராதீர்கள், உங்கள் பிதாக்களை போலிராதீர்கள். முந்தின தீர்க்கதரிசிகள் அவர்களை நோக்கி உங்கள் பொல்லாத வழியையும் உங்கள் பொல்லாத கிரியைகளையும் விட்டு திரும்புங்கள் என்று சிறையில் கர்த்தர் சொல்லுகிறார் என்று கூப்பிட்டார்கள். ஆனாலும் எனக்கு செவி கொடாமலும் என்னை கவனியாமலும் போனார்கள் என்று கர்த்தர் சொல்வார். முன்னாடி நடந்த விஷயத்த மறுபடியும் சொல்றார். என்ன சொல்றாருன்னா, நீங்க உங்க பிதாக்கள் மாதிரி இருக்காதீங்க. ஏற்கனவே தீர்க்கதரிசிகள் மூலமா நிறைய விஷயங்கள் உங்க பிதாக்களுக்கு சொன்னார் தேவன். ஆனா அந்த பிதாக்கள் என்ன பண்ணல, அதை கேட்கல. ஆகவே நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, உங்களை பிதாக்கள் மாதிரி இருக்காதீங்க. உங்கள் பிதாக்கள் எங்கே? தீர்க்கதரிசிகள் என்றென்றைக்கும் உயிரோடு இருப்பார்களோ? எப்பவுமே தீர்க்கதரிசி உயிரோடு இருந்து சொல்லிட்டே இருப்பாங்களா? தீர்க்கதரிசிகள் இல்ல. உங்கள் பிதாக்கள் எங்க? உங்க பிதாக்களோ கிடையாது. உங்க பிதாக்களும் இல்லை, தீர்க்கதரிசிகளோ இல்லை. ஆனாலும் ஆறாம் வசனம் சொல்றாரு, இராமற் போனாலும், ஒருவேளை உங்க பிதாக்கள் இல்லைனாலும், இந்த விஷயத்த சொன்னதால தீர்க்கதரிசி உயிரோடு இல்லைன்னா கூட, இல்லாமற் போனாலும் தீர்க்கதரிசி ஆகிய என் ஊழியக்காரருக்கு நான் கட்டளையிட்ட என் வார்த்தைகளும் என் தீர்மானங்களும் உங்கள் பிதாக்களிடத்தில் பலிக்கவில்லையோ அப்படின்னு கேட்கிறார். நான் இதெல்லாம் தீர்க்க தரிசனமா சொல்லணும், அதெல்லாம் உங்கள் பிதாக்களுக்கு என்ன பண்ணியிருக்கு? பலிச்சிருக்கு. ஒருவேளை அந்த தீர்க்கதரிசி உயிரோடு இல்லாம மரித்திருக்கலாம். அப்படி இருந்தாலும் நான் என்ன சொன்னனோ அது கண்டிப்பா என்ன பண்ணியிருக்கு? நிறைவேறி இருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றார். எங்கள் வழிகளின்படியையும் எங்கள் கிரியைகளின்படியும் சேனைகளின் கர்த்தர் எங்களுக்கு செய்ய நியமித்தபடியே எங்களுக்கு செய்தார் என்று அவர்கள் திரும்பி வந்து சொன்னதில்லையோ என்று சொல் என்றார். தேவன் என்ன சொன்னாரோ அது நிச்சயமா நிறைவேறிச்சு அப்படின்னு சொல்லி உங்கள் பிதாக்கள் என்ன பண்ணாங்க? வந்து திரும்பி வந்து சொல்லி அடிமைத்தனத்துக்கு போயிட்டு வந்த பிதாக்கள் சொல்லலையா? இல்லை அங்கிருந்து அவங்க சொல்லலையா? இது கண்டிப்பா என்ன பண்ணியிருக்கு? நிறைவேறி இருக்கு. தீர்க்க தரிசன மூலமா தேவன் சொன்ன ஒவ்வொரு விஷயமும் நிறைவேறிருக்குன்னு பிதாக்கள் சொல்றாங்க இல்லையா? அதனால என்ன பண்ணுங்க, தீர்க்க தரிசனமா இப்ப சொல்ற விஷயத்த அசட்டப்படாதீங்க. நீங்க யார்கிட்ட திரும்பி வாங்க? என்கிட்ட திரும்பி வாங்க, தேவன்கிட்ட திரும்பி வாங்க அப்படின்னு சொல்றாரு. இதுதான் Zechariah சொன்னதால முதல் தீர்க்க தரிசனம். அதுக்கப்புறமா அவர் ரெண்டாவது ஒரு தீர்க்க தரிசனமா ஒரு விஷயத்த சொல்றாரு. அது எப்போ அப்படின்றத 7ஆம் வசனத்துல வாசி. ஸோ அதை குறித்ததான விஷயங்களை நம்ம இன்னொரு நாள் விவரமா நாம 1ஆம் வசனத்துல 6ஆம் வசனம் வரைக்கும் படிச்சிருக்கோம். 7ஆம் வசனத்துல நம்ம இன்னொரு நாள் தொடர்ந்து படிக்கலாம். தேவதாமே கேட்டவங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக.
மறக்காம நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.